படம் நல்லா இருக்குது. தமிழ் படங்களில் பார்க்கக்குள்ள இன்னும் வந்து மலையாள படமும் கன்னட படங்களும் நல்லா தான் எடுத்துகிட்ருக்காங்க. பட்ஜெட்டு கம்மியாகவோ கூடவாவோ எடுக்கிற படங்கள் எல்லாமே வந்து சிறப்பாகவும் நல்லாவும் எடுத்துகிட்ருக்காங்க. தமிழ் சினிமா இன்னும் கொஞ்சம் நல்ல படங்களை கொடுக்கணுன்னு நான் நினைக்கிறேன். அந்த இதில் கன காந்தாரா ஒன்னோட Kantara 2 நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது படம், நல்லா இருக்கு, பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கலாம், நல்லா இருக்கு.
படம் சிறப்பாக இருக்குது படம். அந்த படத்தோட அந்த படம் தேவலாம். கெட்டப்பு நல்லா நடிச்சிருக்காப்புல, நடிப்பு நல்ல நடிப்பு அவருக்கு. டேரக்டர் அவர் தானே, டேரக்டர் அவர் தான், நடிப்பு தரமாக நடிச்சிருக்காப்புல. அவர் இப்போ எந்த படமும் வரல. ரீ ரீசெண்டாக இப்போ இந்த இட்லி கடை வந்துச்சு பாருங்க, சுத்த வேஸ்ட்டு. தனுஷ் வந்து எடுக்க தெரியாமல் எடுத்துட்டாப்புல படம். அது பார்த்தோம், படம் பார்த்தோம், படத்தில் தூங்கியே போட்டோம் பாதி நேரம். இந்த படம் பார்த்தோம் கண்ணை கூட கொஞ்சம் கூட மூடல, அப்படியேப்பட்ட படம். மாப்பிள்ளை நல்லா பார்த்தாப்புல.
பேக்ரவுண்ட் பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து நல்லா இருக்கு. பேக்ரவுண்ட் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. முக்கியமாக அதுக்காக தான் படமே நல்லா இருக்குது.
சூப்பராக இருந்தது ப்ரோ, தாராளமாக பார்க்கலாம். ம் பயங்கரமாக இருந்தது, என்ஜாய் பண்ணி பார்க்கலாம் நல்லா. இல்லை இல்லை டிவோஷ்னலாக இருக்கும், ஹாப்பியாக பார்க்கலாம். ம் கனெக்ட் ஆகும், சூப்பராக இருக்குது. பார்ட் ஒன்னோட இது சூப்பராக இருக்குது. டப்பிங்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க, சந்தோஷமாக இருந்தது.
சூப்பராக இருக்குது ப்ரோ, சூப்பராக இருக்குது ப்ரோ. பிளாஸ்டாக இருந்துச்சு. பார்ட் ஒன் கம்பேர் பண்ணும்போது பார்ட் டூ ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஸ்க்ரீன் பிளே விஎஃப்எக்ஸ்லாம் சூப்பராக இருக்குது ப்ரோ, வந்து பார்க்கலாம், மஸ்ட் வாட்ச் ப்ரோ. வந்து எல்லாரும் பார்க்கணும் ப்ரோ.
யாருக்குமே யாருக்குமே அவ்வளோவா தெரியல வந்து பாருங்க, எல்லாம் நல்லா
தெரியல ப்ரோ. இங்கே தமிழ்நாட்டில் வந்து பாருங்க, எல்லாரும் சூப்பராக இருக்கும் படம்.
படத்தை எப்படி Entertainment படமா மெசேஜ் சொல்றாங்களா பிரதர்?
மெசேஜ் சொல்ற மாதிரி தான் இருக்கு. பட்
லேகே கிடையாது ப்ரோ. ஒரு ஒரு செகண்ட் கூட லேக் அடிக்காது ப்ரோ. ப்ரோ பார்க்கறதுக்கு எஃபெக்ட் சூப்பராக இருக்கும் ப்ரோ.
கேஜிஎஃப் கம்பேர் பண்ண படம் எப்படி இருக்கும்?
ஆ கம்பேரிசன்லாம் இது தனி, அது தனி.
கம்பேரிசன் படம் நல்லா இருக்கும்.
இது தனி
படம். ஆனா
ஸ்க்ரீன் பிளேல வேற மாதிரி இருக்கு ப்ரோ.
நல்லா இருக்கு ப்ரோ, பார்க்கலாம் ப்ரோ. செகண்ட் ஹாஃப்லாம் நல்லா தான் ப்ரோ இருக்கு.
ஃபர்ஸ்ட் பார்ட்டை கம்பேர் பண்ணும்போது எப்படி இருக்கு?
இல்லை, இது எல்லா எல்லாத்தோடையும் கம்பேர் பண்ணி நல்லா தான் இருக்கு ப்ரோ. ஸ்க்ரீன் பிரசன்ஸ் நல்லா இருக்கும்.
படம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது.
ரிஷப் ஷெட்டி ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
ஆ ஆக்டிங் நல்லா இருக்குது. ஆக்டிங் சூப்பர் ஆக்டிங், நல்ல டைரக்ஷன், நல்ல பிரம்மாண்டமான ஒரு பிரம்மாண்டமான படம் தான் இது. நல்லா இருக்குது படம், நல்லா இருக்கு.
படம் சூப்பராக இருந்ததுங்க. அவரோட வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணியிருந்தார். அடுத்த பார்ட்டுக்கு வெயிட் பண்ணுறோம் வந்து. ஆமாம், செகண்ட் பார்ட் சொல்லியிருக்காங்க, லிஜெண்ட் செகண்ட் பார்ட். கொஞ்சம் அந்த புராணக்காரங்க கதையெல்லாம் கொஞ்சம் சூப்பராக இருக்குது. கொஞ்சம் ஆமாம், நல்லா இருக்கு படம்.
படம் நல்லா இருந்தது சார். ஆனால் ஃபஸ்ட்டு பார்ட்டு அந்த ஃபஸ்ட்டு வந்தது இல்லை, அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் இன்ட்ரெஸ்டிங்காக படம் போயிட்டுருக்கு. அந்த போர் அடிக்காமல் நல்லா போயிட்டுருக்கு. அடுத்த பார்ட்டும் எதிர்பார்த்துட்ருக்கோம், நல்லபடியாக இருக்குது.
அவரோட நடிப்பு எப்படிங்க?
ஐயோ, அது சொல்லவே வேணாம். அவர் நல்லா சூப்பராக இருக்குது. மெய்ஸ் மெய்சி லட்சுமின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நல்லா நடிப்பு.
ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. காந்தாரா பார்ட் ஒன்னோட பார்ட் டூ சூப்பராக இருக்குது. காந்தாரா பார்ட் டூவில் என்னென்னா சிவபெருமான ஒரு சீனில் ரொம்ப அருமையாக காட்டுறாங்க. பார்க்குறதுக்கே அந்த டூ ஹண்ட்ரட் ருபீஸ் போல் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுக்கலாம் போல. அவ்வளோ அருமையாக காமிச்சிருக்காங்க. கடவுளுக்கும் மற்ற எதிரிகளுக்கும் நடக்கிற விஷயம் வந்து ரொம்ப அருமையாக காமிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அது ஆஸ்கார் லெவல் போகிறது வாய்ப்பு.
நல்லா இருந்துச்சு.
சூப்பராக இருந்தது.
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது.
பார்ட் ஒன் கம்பேர் பண்ணும்போது பார்ட் டூ வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் நல்லா இருக்கு. அடுத்தடுத்து நல்லா இருக்கு.
வெயிட் பண்ணுறோம் அடுத்தது பார்ட் த்ரீ பார்ட் ஃபோருக்குலாம் ஆசையாக இருக்குது பார்க்க.
நல்லா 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 தான் ப்ரோ இருக்குது படம், சூப்பராக இருக்குது, பார்க்கலாம்.
ஆயுத பூஜை முன்னிட்டு தனுஷ் படம் வந்தது. தனுஷ் படம் சரியில்லை. இப்போ இந்த படம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நான் அந்த கெட்டப்பு கிட்டப்புலாம் பழைய காலத்தில் இந்த போர் வீரர் சண்டை நடந்த மாதிரி அந்த இதெல்லாம் நல்லா ந நடந்துக்கிட்டு தான் இருக்குது. படமும் கொஞ்சம் நல்லா இருக்குது. மக்கள் கொஞ்சம் கவர்ச்சியாக பார்க்குறாங்க. எ எல்லாருக்குமே திருப்தியாக இருக்குது. இந்த படம் ஓடிக்கிட்டு இருக்குது. படம் நல்லா இருக்குது. இட்லி கடை நேற்று பார்த்தோம் சார். ஒரு மாதிரியாக தான் சார் இருந்தது. ஒரு மாதிரியாக தான். தனுஷுக்கு தான் க இந்த காசு இருந்தாலும் கொஞ்சம் சரியில்லாத படம் தான் இது. தனுஷ் நல்லா.